கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ எம்மன்னு கத்துவோம். கத்துறேன்னு கேட்டா உன்னை வாயில்.
ஏய், என்னடா இது நடு ரோட்ல பேச்சு ரெண்டு பேருக்கும்? பெரிய மனுஷங்க வர வழிடா இது. வழியிலே நிக்காதீங்க. இப்ப யாராவது பெரிய மனுஷங்க வந்தாங்கன்னு மொத மொத நிக்காம ஒரு ஓரமா தள்ளி விடு வந்தாங்களே.
டேய் முகில, பெரியவங்களாம் வராங்கடா.
A few minutes later.
ஏப்பா, என்னப்பா புள்ளைய வளர்த்து வச்சுனுங்கிற? பெரிய சின்னவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது?
என்னப்பா, என்ன பிரச்சனை? என்ன ஆச்சு?
ஆ, என்னவா? உங்க பையன்கிட்டே கேளு, அவன் என்ன பண்ணான்னு.
ஏய், என்னடா பண்ண?
பெரியவங்க வந்தா ஓரமா தள்ளி விடணும்னு சொன்னீங்க. ஒரு ஓரமா தள்ளி விட்டது குத்தமா?
ஒரு ஓரமா தள்ளி விட்டுருக்குறாங்க, என்னப்பா தப்பு?
யோ, தள்ளி விட்டது வண்டியே இல்ல, என்ன?
நீங்க எதை தள்ளி விடணும்னு விளக்கமா சொல்லலையாப்பா, அதான்.